السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وبين يدي الساعة سراجا منيرا. أما بعد، قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فاقصص القصص لعلهم يتفكرون. وقال نبينا عليه الصلاة والسلام: إنما الأعمال بالنيات، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அகிலங்களின் அருள்கொடை ஆர் உயிர் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மனமார்ந்த சலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபிஈன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தை பெற்றோர்கள், வாழ்ந்தும் மறைந்தும் இருக்கும் நல்லுள்ளங்கள், ஆசிரிய பெருமக்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. புனிதமான இந்த நன்னாளில் பாதிக்கப்பட்ட வயநாடு மக்கள் போன்ற நிலச்சரிவுகளில் சிக்கிவிட்ட அனைத்து மக்களுக்கும் துஆ செய்தவர்களாக இந்த ஜும்மாவிலே நாம் எல்லோரும் நுழைந்திருக்கிறோம். இது நாள் வரைக்கும் அவர்களுக்காக செய்த எல்லா துஆக்களையும் நன்கொடைகளையும் அவர்களுக்காக நாம் என்ன கவலை ஏற்றோமோ அத்துணையையும் அல்லாஹ் ஹைரான வகையில் கபூல் செய்து தருவானாக. ஆமீன் பி ஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்தியா என்கின்ற இந்த நாடு தொண்ணூறு நாடுகளில் தொண்ணூறு நாடுகளில் இதுவும் ஒரு நாடு. அந்த தொண்ணூறு நாடுகளும் ஆங்கிலேயர்களிடம் அடிமையாக்கப்பட்டு நீண்ட நெடிய காலங்களாக சித்திரவதைகளும் உரிமைகள் எல்லாம் பறிக்கப்பட்டு வாழ்வாதாரங்கள் எல்லாம் கேள்விக்குறியாக மாற்றியமைக்கப்பட்டு அடிமைகளாக வாழ்ந்துவிட்ட ஒரு சமூகத்தை ஏறக்குறைய இருநூத்தி ஐம்பது ஆண்டு காலங்கள், இந்த இருநூற்று ஐம்பது ஆண்டு காலங்கள் போராட்டம் நடத்தி பல்வேறு இழப்புகளையும் தியாகங்களையும் தாண்டி தான் நாம் ஒரு சுதந்திரத்தை இந்த இந்திய நாடு சந்தித்தது. அந்த சுதந்திர தினத்தை பற்றிய ஒரு சிறு சிந்தனைகளாக இந்த ஜும்மா வெள்ளி உரை அமையட்டும். அல்லாஹு நம் நாட்டின் சுதந்திரத்திற்காக ஷஹீதாகிவிட்ட அந்த பெரியோர்களை அல்லாஹு கபூல் செய்வானாக. கண்ணியம் வாய்ந்த பெருமக்களே, குர்ஆனிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சில சம்பவங்களை, சில ஹிஸ்டரிகளை சொல்லிக் கொண்டே இருப்பான். அந்த சம்பவங்களை அல்லாஹு சொல்வது என்பது மற்ற புத்தகங்கள், மற்ற நூல்களை போன்று அது கதையாக காவியமாக கடந்துவிட முடியாது. குர்ஆனிலே அல்லாஹ் அந்த சம்பவங்களை சொல்லியதற்கு பின்னால் சொல்லுவான், இதிலே சில படிப்பினை இருக்கு, இருக்கிற நல்ல விஷயத்தை எடுத்து நம் வாழ்நாளில் அதை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லுவான். அந்த அடிப்படையிலே அதுல ரொம்ப அதிகமாக அல்லாஹ் குர்ஆனிலே நிறைய இடங்களிலே குர்ஆனுடைய வரலாற்றுகள் என்று பார்த்தால் அற்புதமாக இருக்கும், பிரமிப்பாக இருக்கும். ஏன் சொல்லுகிறான் என்பதை நாம் ஒரு கணம் யோசித்து பார்ப்பதை விட அல்லாஹ் குர்ஆனை வரலாற்றினுடைய பாதுகாப்பாக அல்லாஹ் குர்ஆனை இறக்கி இருக்கிறான். இதற்கு முன் வாழ் சென்ற சமுதாயத்தினர்களுடைய வரலாற்றை பின்னால் இருக்கக்கூடிய ஒரு சமூகம் தெரிய வேண்டும். இதற்கு முன்னால் நடந்த ஒரு வரலாற்றின் அத்தனை தியாகங்களும் அத்தனை விஷயங்களும் பின்னால் வரக்கூடிய ஒரு சமூகம் தெரிய வேண்டும். தோற்று போன சமுதாயத்தை பற்றியும் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், வெற்றி அடைந்த சமுதாயத்தினரை பற்றியும் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான். குர்ஆனில் இறைவன் சொல்லும் வரக்கூடிய விஷயம் என்னவென்றால், வரலாறுகள் மறந்துவிடப்படக்கூடாது. நடந்த விஷயங்களை பின்வரக்கூடிய ஒரு சமூகம் அதை எடுத்து ஒரு பெரும் படிப்பினைகளாக பின்வரும் காலங்களில் அவர்களை போன்று உக்கிரமாக நல்ல விஷயங்களில் ஈடுபட்டு சமகாலத்தில் வாழக்கூடிய சமுதாயத்தினரை பாதுகாப்பதற்கு நல்வழி பெற்றுக் கொள்வதற்காகத்தான் நல்ல வரலாற்றுக்களை நாம் கேட்டுக்கொண்டே வருகிறோம். அந்த அடிப்படையிலே வருடம் வருடம் ஏறக்குறைய எழுபத்தி ஏழு ஆண்டுகளை நாம் கடக்கிறோம். இப்பொழுது எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர தின விழாவிலே நுழைகிறோம் நாம் இப்பொழுது. இந்த சுதந்திர தினம் ஆகஸ்ட் பதினைந்து எதிர்வரக்கூடிய வியாழக்கிழமை இந்தியா முழுக்க கொடியேற்றம் நடத்தி கொண்டாடப்படும் பொழுது உலகத்தில் குறிப்பாக இந்தியாவிற்கே நாம் சொல்ல வேண்டிய நிறைய வேண்டுகோள்கள் இன்னமும் இருக்கிறது என்பதை பார்க்கும் பொழுது பிரமிப்பாக இருக்கிறது.
இங்கு எதையும் மறைத்தும் விட முடியாது, எதையும் மறந்தும் விட முடியாது. முஸ்லிம்களையும் முஸ்லிம் வாழ்ந்து காண்பித்து விட்ட மறைந்து விட்ட எத்தனையோ பெரும் ஜாம்பவான்களை எல்லாம் வரலாற்றுகளில் அழிக்கப்பட்டே இருந்தாலும் அவர்களை நாம் அவ்வப்போது நினைவுபடுத்த வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் காலத்தால் நாம் தள்ளப்பட்டு இருக்கிறோம் என்பதை இந்த ஜும்மாவின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறோம். குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடிமைகளை உரிமை விடுவதை பற்றி பேசுகிறான். அதற்கு அல்லாஹ் பயன்படுத்துகிற வார்த்தை இஅதாக்கு ரகபா என்று பயன்படுத்துகிறான். குர்ஆனில பல இடங்களில் இஅதாக்கு ரகபா என்கின்ற இந்த வார்த்தை அதிகமான இடங்களில் பார்ப்பதும் உண்டு. ஆணை விட பெண்ணோ பெண்ணை விட ஆமோ பெரியவர்கள் இல்லை பெரியவர்கள் இல்லை என்பதை, இருவரும் சமம்தான் என்பதையும், இனத்தால் மொழியால் மனிதன் மனிதனுக்கு சமத்துவம் வாய்ந்தவன் என்பதையும் குர்ஆன் நிறைய இடங்களில் மின் தக்கரி வ உன்சா என்று பயன்படுத்துகிறது. குர்ஆன் பயன்படுத்துகிற இந்த வார்த்தையை ஏன் மேற்கோள் காட்டுகிறேன் என்றால், அல்லாஹ் படைத்து ஒருவரை பரிபாலிக்கும் பொழுது சிலருக்கு நிறைய கொடுப்பதுண்டு, சில பேருக்கு குறைவாக குறைப்பதுண்டு. சிலர்கள் மேன்மையில் இருப்பார்கள், சிலர்கள் கொஞ்சம் கீழே இருப்பார்கள். இது இறைவன் சொல்லுவான், ஃபல்லல்னா பஅதுஹும் அலா பஅத். சிலரை சிலரை விட நாம் சிறப்பாக ஆக்குவது என்பது என்னை சார்ந்து அவர்களுக்கு நான் கொடுக்கிற கொடை என்பதை அல்லாஹ் சொல்லுவான். ஆனாலும் யாரும் யாரை விடவும் சளைத்தவர்கள் இல்லை, எல்லோரும் சமம்தான் என்கின்ற கருத்தில் குர்ஆன் ஒருபோதும் நகர்ந்து போனது கிடையாது என்பதை அந்த நல்ல நேரத்தில் நாம் விளங்க வேண்டும். எனவேதான் அல்லாஹும் ரசூலும் அடிமைகளாக வாழ்ந்து வந்த மௌட்டிய காலத்தினுடைய கலாச்சாரத்தை ஒழிக்கும் முகமாக அடிமைத்தனத்தை ஒட்டுமொத்தமாக களைத்தெடுத்தார்கள். பின்வரும் ஒரு சமூகம் மதத்தால், மொழியால், இனத்தால் அல்லது நிறத்தால் ஏதோ ஒன்று மேம்பாடுகளை காண்பித்து விட்டு கீழ் வர்க்கங்களை அடிமைகளாக ஆக்கி அவர்கள் மேல் வர்க்கத்தில் இருப்பவர்களிடம் சுதந்திரத்தை கேட்டு கேட்டு உயிர் நீத்தது மட்டும்தான் மித்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் பெற்றது என்றால் அதற்கு முன்னால் ஒரு பத்து வருடம் போராடினார்கள், அதற்கு முன்னால் ஒரு ஐந்து வருடம் போராடி பெற்றார்கள் என்றெல்லாம் நாம் நினைத்து விட முடியாது. அப்படியெல்லாம் இல்லை. வரலாற்றை நீங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இருநூத்தி ஐம்பது ஆண்டு காலம் இந்த சுதந்திரம் பெறுவதற்காக போராடி உள்ளார்கள் பள்ளி பெரியவர்கள். முன் சென்ற சமூகம் இருநூத்தி ஐம்பது ஆண்டு காலங்கள். இங்கு நாம் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? சுதந்திரத்திற்கு முன்னால் இழந்து விட்டவர்களும் சுதந்திரம் கிடைத்ததற்கு பின்னாலும் இழந்து விட்டவர்களும் நிறைய உண்டு. இந்தியாவிற்காக தன் உயிரை நீத்த பெருமக்கள், இந்தியாவிற்காக உயிரை நீத்த முஸ்லிம்கள், இந்தியாவிற்காக உயிரை நீத்த உலமாக்கள், ஆலிம் பெருமக்கள் எத்தனை எத்தனை பேர்.
நிறைய பேர் சொல்வது உண்டு, மதரசாவிற்கு போகக்கூடிய ஆலிம்களை பற்றி எல்லாம் பல்வேறு விமர்சனங்கள் வரும். அதில் அதிகமாக சமகாலத்தில் இப்பொழுது குறைந்து இருந்தாலும் அதிகமாக வரக்கூடிய ஒரு ஒரு வார்த்தையில் சொல்வார்கள், ஹஜரத்துமார்களுக்கு எங்க இங்கிலீஷ் தெரிய போகுதுன்னு சொல்லுவாங்க. சாதாரணமா பேசும்போதே சொல்வாரு, அவர் ஹஜரத்து ஓதி இருக்கிறார், அவருக்கு இங்கிலீஷ் எல்லாம் ஒன்றும் தெரியாது, அவரெல்லாம் ஒன்றும் பெருசா படிச்சிருக்கிற மாட்டாங்க, அவர் இந்த ஃபேண்ட் சட்டை எல்லாம் போட்டா ஹராம்னு சொல்லுவாரு, அவருக்கு ஃபேன் செட்டு போட்டு பிடிக்காது, டி ஷர்ட் போட்டா பிடிக்காது. இப்படி மக்களை அப்படியே ஒரு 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 விதத்தில கொண்டு போய் நிறுத்தி வைக்கிறார்கள் இல்லையா? ஏன் தெரியுமா? இந்த வார்த்தைகள் எல்லாம் உலமாக்களை கண்ணியப்படுத்துவதில்லை, உலமாக்களை மட்டுப்படுத்துகிறார் என்பதற்கல்ல. உண்மையிலே ஆலிம்கள் அப்படி இருந்தார்கள். தன்னைத்தானே முட்டாள்தனமாக ஆக்குகிற வகையில், அதாவது ஆங்கிலேயனுடைய மொழியாக ஆங்கிலம் இருக்கிறது என்பதனால் நான் ஆங்கிலேயனை மட்டும் எதிர்க்கவில்லை, அவன் மொழியையும் எதிர்க்கிறேன் என்று ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ள மாட்டோம் என்று ஆலிம்கள் சம்மதம் எடுத்தார்கள். ஆலிம்களுடைய தியாகம் எங்கே இருக்கிறது பாருங்கள். வெறும் ஆங்கிலேயனுக்கு எதிரான தியாகம் அல்ல இது, போராட்டம் அல்ல இது. அவன் பேசுகிற மொழியை கூட நாங்கள் கற்றுக்கொள்ள மாட்டோம். இதே ஆலிம்கள் சீன மொழியாக சீனத்தில் இருந்தாலும் கல்வியை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்கின்ற நபிகள் நாயகத்தின் வாரிசாக இருக்கிற இந்த ஆலிம்கள் சொன்ன வார்த்தை, ஆங்கிலம் கற்றுக்கொள்வது ஹராம் என்று சொன்னார்கள். ஏனென்றால் அந்த மொழியை பேசுபவன் ஒரு இனத்தை அழிக்கிறான் என்று சொன்னார்கள். அந்த மொழியை பேசுபவன் சிறுபான்மையர்களை அழித்து தள்ளுகிறான் என்று சொன்னார்கள். இந்தியாவை அடிமைப்பட்டு இருக்கிறான் என்று சொன்னார்கள். பிறகு அவனுக்கே இல்லாத மதிப்பு அவன் மொழிக்கு ஏன் என்று சொன்னார்கள் ஆலிம்கள். ஆலிம்கள் தான் சொன்னார்கள். அவன் அணிகின்ற அதே ஆடைகள், அது பேண்ட் ஷர்ட்டு கோட்டு போன்றவைகள் எல்லாம் அன்றைய காலகட்டத்தில் அதை நாம் அணியக்கூடாது என்று சொன்னார்கள். அவன் போகிற எந்த அலுவலக வேலைகளாக இருந்தாலும் எங்களுக்கு வேண்டாம் என்று நாம் பின்னால் வந்தோம். தக்க சமயம் சந்தர்ப்பத்தை பார்த்து சில நான்காம் நபர்கள் எல்லாம் உள்ளே சென்று இன்றும் மேலதிகாரத்தில் இருக்கிறார்கள். ஆனால் முஸ்லிம்கள் சுதந்திரத்திற்காக எத்துணை எத்துணை தியாகங்கள் மேற்கொண்டார்கள் என்பதை எல்லாம் இந்த வெள்ளியினுடைய சிந்தனையிலே நாம் கொண்டு வர வேண்டும். பெருமக்களே, உலகத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்த அற்புதமான போதனைகளில் சமத்துவம் மிக நீளமாக மேலான போதனையாகும் சமத்துவம் என்பது. பலஸ்தீன் மக்கள் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உமர் ஒரு பிரம்மாண்டமான ஜனாதிபதி. உமரினுடைய வருகை என்பது ஜெருசலத்திற்கே மிகப்பெரிய பிரகாசத்தை தரக்கூடிய ஒரு வரவேற்பு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய பயணத்தை துவக்கும் பொழுது தானும் தன்னோடு இருக்கிற ஹாதிம் பணியாளரும் தன் இருவரையும் சுமந்து வரக்கூடிய ஒரு வாகனம். டிராவல் துவங்குகிறது ஒரு டிராவல், பலஸ்தீனை முன்னோக்கி போகிறோம். ஜனாதிபதியும் ஜனாதிபதியோடு இருக்கக்கூடிய பணியாளரும் இவர்கள் வாகனிக்க வேண்டிய வாகனம். செல்லும் வழியிலே இவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அமீருல் முஃமினீன் சொல்லுகிறார்கள், இங்கு பார், நானே மேலே ஏறி வரக்கூடாது, நீயும் அவ்வப்போது மேலே ஏற வேண்டும். ஒரு பகுதி வரைக்கும் நான் வருவேன், சில தூரத்திற்கு நீங்கள் வர வேண்டும். இன்னும் சில தூரத்தில் இருவரும் மாற்றி அமைப்பது மட்டுமல்ல, இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம ரெண்டு பேருமே வாகனத்துல இருக்கக்கூடாது, வாகனம் எம்டியா வரணும். ஏன்னா அது உயிர் உள்ள ஜீவன். ஒட்டகம் என்பது உயிருள்ள ஜீவன். அந்த ஜீவனுக்குரிய உரிமையை கொடுக்க வேண்டும். கொஞ்சம் அது இளப்பாரி விட்டு அது வரட்டும். அது இளப்பாரியதற்கு பின்னால் நான் ஏறுகிறேன், நான் கொஞ்சம் ஓய்வு எடுத்ததற்கு பின்னால் நீ ஏறிக்கொள் என்று பேசிக் கொள்கிறார்கள். இப்படியே போகிற வழியிலே பலஸ்தீனுடைய வாசல் உள்ளே வருகிறது. உள்ளே நுழையும் பொழுது சரியாக அந்த வாகனத்தில் அமர வேண்டிய கோட்டா யாருடையது என்றால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அமீருல் முஃமினினுடைய ஹாதிம் உட்கார்ந்து இருக்கிறார்கள். ஜனாதிபதி கீழே வந்து கொண்டிருக்கிறார்கள். பார்ப்பவர்களுக்கெல்லாம் ஆச்சரியம் மெருகேறுகிறது. வாகனத்திற்கு மேலே இருப்பவர் யார், வாகனத்திற்கு கீழே வருபவர் யார்? அமீருல் முஃமினின் அல்லவா மேலே வந்திருக்க வேண்டும் என்றெல்லாம் பார்க்கிறார்கள். அப்பொழுதுதான் இப்படி ஒரு திட்டத்தோடு செய்தனா அமீருல் முஃமினின் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உள்ளே வருகிறார்கள் என்பதை ஜெருசலம் மக்கள் பார்த்து பூரிப்பு அடைகிறார்கள். இதை விடவும் ஒரு சமத்துவத்தை போதிக்கிற அரசாங்கத்தை, இதை விடவும் சமநிலையை மனித நேயத்தை போதிக்கிற ஒரு அற்புதமான ஹலீஃபாவை இந்த சமூகம் கண்டிருக்குமா என்பதை இந்த வரலாறு மறைந்துவிடக் கூடாது பெருமக்களே. அதற்கு பின்னால் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இரண்டாம் உமர் என்று போற்றப்பட்ட உமர் இப்னு அப்துல் அசீஸ் அமீருல் முஃமினீன், இரண்டாம் உமர் என்று சொல்லப்பட்டார்கள். ஏறக்குறைய ஹலீஃபாவுடைய வரிசையில் பத்தாவது ஹலீஃபாவாக இருப்பவர்கள் உமர் இப்னு அப்துல் அசீஸ். எத்தனை எத்தனை நாடுகளை ஆழ்ந்த பெருமகனார் தெரியுமா? எத்தனை எத்தனை நாடுகளை சுதந்திரத்தில் இருந்து மீட் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த பெருமகனார் தெரியுமா? இன்றைய காலகட்டத்தில் அவர்கள் ஆட்சியை கவனித்து பார்த்தால் நாற்பது நாடுகளை அவர்கள் ஆட்சி செய்ததற்கு சமமாக இருந்த அமீருல் முஃமினீன் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் விட்டு சென்ற பொருளாதாரம் என்ன? அவர்களுக்கு பதினோரு பிள்ளைகள் இருந்தது பெருமக்களே. அவர்கள் விட்டு செல்லும் பொழுது வெறும் பதினேழு தீனாரை விட்டு சென்றார்கள். அவ்வளவு பொருளாதாரம், அவ்வளவு ஆட்சி அதிகாரம், அவ்வளவு நாட்டின் கொள்முதல்கள், ஒரு பெரும் தலைமைத்துவத்தில் இருக்கக்கூடியவருடைய கடைசியில் அவருடைய சொத்தை பார்த்தால் வெறும் பதினேழு தீனார்.
அதிலே தங்களுடைய ஜனாசாவிற்காக தஃபனிற்காக ஏழு தீனாரை ஒதுக்கி வைத்து மீதம் இருந்த பத்து தீனாரிலே ஒவ்வொரு ஆளுக்கும் பதினோரு பேருக்கு பிரிக்கும் பொழுது தீனார் நாலரை திருகமாக மாறி ஒவ்வொரு நபருக்கும் நாலரை திருகம் தான் போய் சேர்ந்தது என்பது இரண்டாம் உமர் அமீர் முஃமினின் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாறு. இதுவெல்லாம் நம் சமூகத்திற்கு முன்மாதிரியாக கடந்துவிட்ட பெரும் பெரும் இறை நேசர்களுடைய நாதாக்களுடைய முதல் படித்தரங்கள். அதற்கு பின்னால் இந்த இந்தியாவிற்கு இதே போன்ற ஒரு நிலை ஏற்படுகிறது. முஸ்லிம்கள் களமிறங்குகிறார்கள். இருநூற்றி ஐம்பது ஆண்டுகள் இவர்களுடைய போராட்டம் இதே முஸ்லிம்களுடைய போராட்டம். பகதூர் ஷாவை யாரும் மறந்துவிட முடியாது இல்லையா? ஒவ்வொரு வருடமும் அவர்கள் பெயரை சுதந்திர தினம் அன்று நினைவுபடுத்தாமல் நாம் கடந்துவிட முடியாது. அவர்களுடைய அடக்கஸ்தனத்தில் அவர்கள் போட்டிருந்த அந்த அந்த எழுத்து என்பது இன்னமும் மறக்கடிக்கப்படாத எழுத்து. என்னை அடக்க ஆறடி மண் கூட இந்த இந்தியாவிலே இல்லை என்று வருத்தத்தோடு அடக்கம் பெற்றவர்கள் பகதூர் ஷா என்கின்ற மிகப்பெரிய ஒரு ஆளுமை. அன்றைய நேரத்தில் பிரதமராக இருந்த ராஜீவ் காந்தி அவர்களுடைய அடக்கஸ்தனத்திற்கு போகும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய விசிட்டர்ஸினுடைய கமெண்ட்ஸ் ஒரு புக் இருக்கும். அதிலே ராஜீவ் காந்தி அவர்கள் எழுதுவார்கள், எண்பத்தி ஐந்து கோடி மக்கள் மக்களின் இதயங்களிலும் இந்த அடக்கஸ்தனத்தில் இருக்கக்கூடிய ஆறடி மண் உள்வாங்கி இருக்கிறது என்று எழுதியிருப்பார். அத்தனை அத்தனை தியாகங்களை செய்த பெருமகனார்கள் அவர்கள். பெருமக்களே, காலை உணவுக்காக தட்டு வரும் பொழுது தனக்கே தெரியாத அந்த உணவு என்று தான் நினைத்தார்கள். ஆனால் மிர்சா மஹல், ஹிதர் சுல்தான் என்கின்ற தங்களுடைய ரெண்டு மகனாருடைய தலை அந்த உணவு தட்டிலே வந்ததை பகதூர் ஷா கொஞ்சம் கூட அவர்கள் யோசிக்கவில்லை. இந்த இந்தியாவினுடைய மண்ணிற்காக செய்துவிட்ட பெரும் பெரும் தியாகத்தில் அவருடைய இறுதி நேரத்தில் அவர்கள் கண்ட மிக மோசமான ஒரு நிலைகள் எல்லாம் இதெல்லாம் இந்த தேசத்திற்காக. ஜாலியான் வாலாபாக்கை பற்றி நம் எல்லோருக்கும் தெரியும். எவ்வளவு பெரிய ஒரு படுகொலை நடைபெற்றது. அங்கிருந்த அந்த கிணற்றிலே சடலங்கள் சடலங்களாக கொத்து கொத்தாக நிரம்பி கிணறு நிரம்பி வடிகிறது. ஒரு தட்டை கொண்டு வந்து இப்படி ரெண்டு தள்ளினா போனோம் வரும். அவ்வளவு ஜனாசாக்கள், அவ்வளவு ஜனாசாக்கள். முழுக்க முழுக்க அதிகமாக பாதி பேரும் முஸ்லிம்கள் என்கின்ற வரலாற்றை அந்த கிணற்றிலிருந்து இருக்கக்கூடிய ஜனாசாவினுடைய வரலாற்றுகளை எல்லாம் இன்று மறைக்கடிக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலே அண்ணல் காந்தியடிகள் அவருடைய ஒத்துழையாமை ஒத்துழையாமை என்கின்ற அந்த செய்திகளில் நம் எல்லோருக்கும் தெரியும். ஏறக்குறைய நாற்பத்தி எட்டாயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்ட அந்த புரட்சியில் நன்கு விளங்க வேண்டும்.
நடைபெற்ற ஆண்டும் நடைபெற்ற வரலாற்றையும் நினைவு வைக்கக்கூடிய இந்த சமூகம் அந்த நாற்பத்தி எட்டாயிரம் பேரில் முப்பத்தி ஆறாயிரம் பேரும் முஸ்லிம்கள் தான் கொல்லப்பட்டார்கள் என்பதை வரலாறு மறந்துவிட்டது. பெருமக்கள், எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம். கஅபாவை பார்க்கும் பொழுது நாம் எல்லோரும் நமக்கான நிஅமத்துகளை கேட்போம். ஒரு தாய் உள்ளம் போய் கஅபாவிலே நின்றால் தனக்கான மகனும் தன் குடும்பத்திற்காகவும் வேண்டி விரும்பி கேட்கும். இங்கு முகமது அலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, மௌலானா முகமது அலி, மௌலானா ஷௌகத் அலி, இந்த ரெண்டு பேரையும் ஈன்றெடுத்த தாய் கஅபாவிற்கு முன்னால் போய் நின்று கேட்ட விஷயம் அதுதான். போராட்ட களத்தில், சுதந்திர போராட்டத்தில் இதுவரைக்கும் ஈடுபட்டு கொண்டிருக்கும் எனது இரண்டு மகனையும் இறைவா நீ கபூல் செய்வாயாக என்று கஅபாவின் அடிவாசலில் இருந்து ஒரு தாய் துவா செய்தது என்றால் இந்த இஸ்லாத்திலே பெண்களுடைய பங்கு எவ்வளவு பெருசு என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். முஸ்லிம் பெண்களுடைய பங்கு அலாதியானது என்பதை யோசிக்க வேண்டும். லண்டனிலே கடைசியாக அவர் வஃபாத் ஆகிறார். அடிமை மண்ணிலே என்னை நீங்கள் அடக்க வேண்டாம் என்று வஃபாத் ஆகுகிறார். ஒவ்வொரு நாடும் மௌலானா முகமது அலியினுடைய ஷஹீதை, அந்த மையத்தை கேட்கிறது. வரலாற்று சிறப்பு மிக்கமாக எங்கள் நாடு மாறட்டும், அவர் ஜனாசாவை எங்களுக்கு அனுப்பி வையுங்கள் என்று கேட்கிறது. கடைசியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பலஸ்தீனிலே இருக்கக்கூடிய அம்பியாக்கள் அடக்கப்பட்டிருக்கிற அடக்கஸ்தலத்தில் பைத்துல் முகத்தஸுக்கு அருகாமையிலே மௌலானா முகமது அலி அவர்கள் அடக்கப்பெற்றார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவ்வளவு பெரிய ஆளுமை மிக்கவர்கள் எல்லாம் நாம் கடந்து விட்டோம். இன்றும் பெருமக்களே, இதே போன்று அடிமை நாடாக இருந்து சுதந்திரம் பெற்ற நாடுதான் வங்காளதேசம். வங்காளிகள் இல்லாத இடம் எங்கேயாவது இருக்கிறார்களா? இதோ நீங்கள் சப்புக்களிலே உட்கார்ந்து இருக்கிறீர்கள். நம்மை சுற்றி எங்கேயும் இருப்பார்கள். நமது மேல்தளத்தில் அதிகமாக இருப்பார்கள். ஈது பெருநாள் ஜும்மாவுடைய நாளில் முதலாக ஓடி வந்து நிற்கும் அதிகமான பங்காளிகள். மக்காவிற்கு போனால் நீங்கள் தவாஃப் செய்யும் இடங்கள், சை செய்யும் இடங்கள், அங்கங்கே ஜியாரா போனால் பங்காளிகள் இல்லாத இடமே கிடையாது. மதினாவிலும் அதே நிலைமைதான். எங்கு பார்த்தாலும் பிரம்மாண்டமாக பறந்து விரிந்திருக்கக்கூடிய பங்காளி முஸ்லிம்கள். வங்காள தேசத்திலே நடைபெற்றிருக்கும் இந்த போராட்டமும் அதுதான். சுதந்திரம் பெற்றதற்கு பின்னாலும் மிகப்பெரிய சர்வாதிகாரம் நடந்தால் என்ன நடக்கும் என்பதை இன்று அந்த நாடு முழு உலகத்திற்கும் காண்பித்துக் கொண்டிருக்கிறது. பதினேழு கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த நாட்டில் ஐ பதினைந்து கோடி மக்களும் முஸ்லிம்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். மக்காவில பங்காளி மார்க்கெட்டுன்னே ஒண்ணு இருந்தது. இப்போ இந்த டூ தௌசண்ட் தேர்ட்டி திட்டம் சொல்லி ஒண்ணு ஆரம்பிச்சு கட்டிடமும் மாலும் கட்டி சவுதியில இப்ப கட்டி கொண்டு இருப்பதனால கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ல அந்த பங்காளி மார்க்கெட்டை கொஞ்சம் அப்புறப்படுத்திருக்கிறான். இல்லைன்னா அங்க போனா பங்காளி மார்க்கெட்டுன்னு மதினாவிலும் ஒன்று உண்டு. அவ்வளவு பெரிய மெம்பர்ஸ்கள் இருக்கக்கூடிய, உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய ஆளுமை உள்ள முஸ்லிம்களில் பங்காளிகள் உண்டு. இன்று மாணவர்களுடைய போராட்டம் என்ன நடக்கிறது அங்கு? அந்த பெண்மணியினுடைய சர்வதிகாரம் போக்கினால் என்ன நிலைந்து கொண்டு இருப்பது என்று நாம் பார்க்க வேண்டும். ஏறக்குறைய ரெண்டு விஷயங்களும் அவர் அந்த அந்த நாட்டிலே அவர் அரங்கேற்றிருக்கிறார். சுதந்திரம் வாங்கிய ஒரு நாட்டிலே எதிர்க்கட்சியில் இருக்கும் அத்துணை பேரும் கைது செய் என்கின்ற திட்டம், நீதிபதிகள் இரண்டாவது நீதிபதிகள் எந்த நீதித்துறையில் அமர்ந்து கொண்டு நீதி செலுத்தினாலும் நான் எதை எழுதி கொடுக்கிறோனோ அதுதான் நீதித்துறை வாய் திறக்க வேண்டும் என்கின்ற இரண்டாவது திட்டம். இதை அறிமுகப்படுத்திய அந்த நாடு இப்பொழுது சின்ன பின்னமாக மாறி போய் நாட்டிற்கு தலைமைத்துவம் இல்லாமல் பெரும் புரட்சியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலும், குறிப்பாக வங்காள வங்காளதேசத்தில் வங்காள வங்காளதேஷ் என்பது உலகத்திலேயே நாலாவது இடமாக ஏறக்குறைய பள்ளிவாசல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாட்டில் அது ஒரு நாடு. இரண்டரை லட்சம் பள்ளிவாசல்கள் உண்டு அந்த நாட்டிலே பெருமக்களே, இரண்டரை லட்சம் பள்ளிவாசல் உண்டு. அந்த நாட்டினுடைய போக்கு ஏன் மாறிவிட்டது தெரியுமா? ஒரு சுதந்திரம் பெற்ற ஒரு நாடு அது சர்வதிகார போக்கிலே மாட்டிக்கொண்டால் அங்கு என்ன நடக்கும் என்பதை இந்தியாவும் யூகித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல கருத்தோடு பெருமக்களே, அல்லாஹ் நம் தேசத்தை ஒற்றுமையோடும் பலப்படுத்துவானாக. சமய நல்லிணக்கத்தோடும் சமூக ஆர்வத்தோடும் சமத்துவ போதனையோடும் நாட்டில் வாழ்கிற எல்லா சமய மக்களும் ஒன்றிணைந்து இந்த நாட்டை யாரெல்லாம் தியாகம் செய்து பாதுகாத்து சுதந்திரம் பெற்று தந்தார்களோ அதே போன்று நல்ல அமானிதமாக இந்த நாட்டை பாதுகாக்கிற கடமை ஒவ்வொரு குடிமகனுக்கும் உண்டு என்பதை இந்த நல்ல வேளையிலே இந்த ஜும்மாவின் வாயிலாக துவாவோடு சேர்ந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். வல்லோன் அல்லாஹ் நம் நாட்டில் நடைபெறுகின்ற எல்லா புரட்சிகளையும் எல்லா சர்வதிகார போக்குகளையும் விட்டு பாதுகாத்து தந்தருள் புரிவானாக. வேற்றுமை இன்றி ஒற்றுமையோடு வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மையும் நம்மை சார்ந்துள்ள மக்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.